அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு விடியற் காலை வணக்கங்கள். இன்று ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி, ஆவணி மாதம் மூன்றாம் தேதி விடியற்காலை வானிலை நிலவரம். நேற்றே லேசாக மழை வர்ற மாதிரி அப்படியே மிரட்டிக்கிட்டு இருந்துச்சு வானம். மழை வருமா வராதான்னு. இன்றைக்கி இன்றைக்கி ஆவணி மூணாம் தேதி, இன்னும் நாலு அஞ்சு ரெண்டு நாள் தாங்க பாக்கி இருக்குது. இரு இன்றைக்கி பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ஒன்று நைட்டு மழை வந்துடும். அதனால் நான் நிறையா இடங்கள்ல பழுத்து போய் டெல்டாவில் அறக்காமல் வச்சுருக்கிறத பார்க்குறேன். இது டிஎன்சியில் போடணும், அதுக்கு வந்து சாக்கு இது இதெல்லாம் என்னென்னமோ சொல்லிகிட்ருக்கீங்க. ஆனால் விட்டுட்டிங்கன்னா சூறைக்காற்றுடன் மழை ஏற்கனவே படுத்து போயிருக்கு. அதனால் இந்த ரெண்டு நாளில் அறுவடை பண்ணுறதுக்கு பாருங்கள். ஃபுல்லாக பழுத்தவங்க பழுத்தவங்களே நிறைய பேர் போட்டு வச்சுருக்காங்க. அதை வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம நான் என்ன சொல்ல முடியும், அவ்வளோதான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் வந்து இருபத்தி ஒன்பது நைட்லேருந்து அதுக்கப்புறம் இது வந்து மதியம் மாலை இரவு தான் இந்த மழை பெய்யும். இருந்தாலும் டெல்டாவில் மழை பெஞ்சுன்னா என்ன ஆகும்? தண்ணி இருந்துச்சுன்னா அறுவடை இயந்திரம், நெல் சேதம் இதெல்லாம் நிறைய ஆகும். அதனால் வந்து இருபத்தி ஒன்று நைட்டு ஆரம்பிச்சுன்னா அப்புறம் இருபத்தி ரெண்டு மாலை இரவு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தி ஏழு மழை இருக்காது. அதில் கொஞ்சம் அறுவடை ஏதாவது ஏடை குறுக்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் இருபத்தெட்டு, இருபத்தி ஒம்பது, முப்பது, முப்பத்தொன்று இது வந்து நிச்சயமான மழை. இந்த நாலு நாள் அப்புறம் மூணு நாள், மூணு மூணு நாள் கேப் இருக்குது. இன்னும் ரெண்டு நாள் கேப் இருக்குது. நாளைக்கும் நாளைக்கும் கேப் இருக்குது. அதை விட்டுட்டிங்கன்னா அதாவது வியாழக்கிழமை நைட்டு மழை ஆரம்பிக்குது. வெள்ளி, சனி, ஞாயிறு இருக்குது. அதுக்கப்புறம் திங்கள், செவ்வாய், புதன் மழை இல்லை. ரைட்டுங்களா? பழையபடி அடுத்த வாரம் வியாழக்கிழமை நை ஆரம்பிக்கும் நைட்டு, வியாழக்கிழமை மதியம், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு மழை இருக்குது. ரைட்டுங்களா? இதனால் அறுவடை விவசாயிகளுக்கு தான் இந்த பதிவே. இந்த பதிவே அறுவடை விவசாயிகளுக்கு தான். மேட்டூரில் ஒரு லட்சம் கரண்டி தண்ணி வருது. அது ரெண்டு லட்சம் கரண்டி தண்ணி வந்தாலும் நமக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லைன்னு வச்சிங்களேன். அதாவது வந்து சுத்த பாழ், அதாவது என்னத்தை சொல்கிறது, அது கிரிமினல் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. எவ்வளோ தான் நீங்கள் கோரிக்கை வச்சாலும் எதுவும் ஆக போகிறதில்ல. தடுப்பணையை தண்ணி நிப்பாட்ட போகிறதில்ல. வெட்டித்தனமாக கடலில் கிடக்க போகுது. மணல் நல்லா வந்து சேரும். ரைட்டுங்களா? சரி, அது போயிட்டு போட்டோம். இப்போ அடுத்தது இதோடு நின்று போய்டுமா அப்படின்னா அப்புறமா வந்து வடகிழக்கு பருவமழை முதலே தொடங்க போகுதுங்க. இல்லைன்னா இதில் ஒளிவு மறைவுலாம் ஒன்றும் கிடையாது. வடகிழக்கு பருவமழை முதலே தொடங்க போகுது. தொடங்கி இதே தான் தென்மேற்கு பருவமழை தொடங்கின மாதிரியே வடகிழக்கு பருவமழை முதலையே தொடங்கி தொடங்கி கவுண்டில் வராது. ஆனால் வந்து தென்மேற்கு பருவமழை கவுண்டில் போயிடும். தொடங்கி இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இதுக்குள்ள அக்டோபர் பதினெட்டுக்குள்ளேயே ரெண்டு புயல் சின்னம். இல்லை சக்தின்னு ஒரு புயல் சொன்னால் நிச்சயம் டெல்டாவுக்கும் சென்னைக்கு இடையில அது வந்து புரட்டாசி கடைசி, ஆவணி கடைசிலேயோ புரட்டாசி முதல்லையோ ஒன்று வருது. அதுக்கப்புறம் புரட்டாசி பத்து தேதிக்குள்ளே இன்னொன்று தெற்கு ஆந்திரா கிட்ட போக போகுது. இது வந்து இதில் ரெண்டு ரெண்டு நிகழ்வும் நிச்சயம். இல்லை ஏதோ ஒன்று புயலாக மாதிரி போகும். அப்படின்னா மழை எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. புரட்டாசி மாதமாக ஐப்பசி மாதமானே தெரியாது. அதாவது வந்து முதல்லையே ஆரம்பிச்சிட்ட மாதிரி இருக்கும். இது வந்து குளோபல் டிராபிக்கல் கார்வர்ஸ் அவுட்லுக் இது. அது அவங்களும் அது வந்து இதான் சொல்கிறாங்க, எம்ஜேஓ வந்து இதான் சொல்கிறாங்க. அதனால் வந்து எப்படி பார்த்தாலும் மழைங்கிறது நிச்சயிக்கப்பட்டது. மழைங்கிறது பெய்ய தான் போகுது. வானிலை அதாவது இந்த காலநிலை மாற்றம் வந்து இப்போ வந்து அரபிக்கடலில் சுத்தமாக வெப்பநிலை வந்து எப்பொழுதுமே ஒரு நிகழ்வு உருவானா இருபத்தி ஆறு டிகிரிக்கு மேலே இருக்கணும் வெப்பநிலை. அரபிக்கடலில் சுத்தமாக படுத்து போச்சு, இருபத்தி நாலு கீழே போயிடுச்சு. அதனால் அரபிக்கடலில் எந்த நிகழ்வும் உருவாக போகிறதில்ல. இப்போ பெய்யறதெல்லாம் வங்கக்கடல் நிகழ்வுகளால் தான் இப்போ வந்து மும்பையெல்லாம் வெள்ளம், இப்போ வந்து தண்ணி ஒரு லட்சம் காண்டி தண்ணி வர்றதெல்லாம் இதெல்லாம் இன்னொரு நாலு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு வந்து தான் தீரும். ஏன்னா பேஞ்ச மழை வந்து தான் தீரும். அதுக்கப்புறம் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக நின்றுடும், ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் வந்து நமக்கான மழை, அதாவது வந்து தென்மேற்கு பருவமழையாக வடகிழக்கு பருவமழையான்னு தெரியாத அளவுக்கு மழை பெய்ய போகுது. செப்டம்பர் மாதம் எட்டு இல்லை பத் பத்தாம் தேதி தொடங்கி ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாள் கேப் இருக்குன்னு வச்சுங்களேன். தொடங்கி அக்டோபர் நாலு இல்லை அஞ்சு, அதாவது புரட்டாசி இருபது கிட்ட வரைக்கும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒரு மாதம் இல்லை இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாள் கடுமையான மழை. அதாவது முன்பே வடகிழக்கு பருவமழை பெஞ்சிட்டு போயிடும். அப்படி தான் சொல்லலாம். அதுக்கப்புறம் பெய்யுன்னு வச்சிங்க, ஐப்பசியில் பெய்யாது, கார்த்திகை மார்கழி பெய்யும், ரைட்டுங்களா? அதனால் நவம்பர் முடிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் டிசம்பர் தாங்க மழை. அக்டோபர் நவம்பர் முடிஞ்சிச்சுன்னா அப்புறம் டிசம்பர் தான் மழை. நம்ம என்னத்தை சொல்கிறது, ரொம்ப ஒரு மோசமான நிலைமையை நோக்கி போயிட்டுருக்கு. இது வந்து ஆகஸ்ட்டுங்களா, செப்டம்பர் அக்டோபர் முடிஞ்சு போச்சுங்களா. அப்புறம் நவம்பர் ஏ எட்டாந்தேதி பத்தாந்தேதிக்கு மேலே தான் மழை தொடங்கும். அதுவும் ஒரு பெரிய மழையாகவே இருக்குமாங்கிறது சொல்ல முடியாது. சிம்பிளாக சொல்லணும்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐப்பசி மாதம் பெரிய மழை இருக்காதுங்க. ஐப்பசி மாதம் பெரிய மழை இருக்காது. ஐப்பசி மாதம் ம மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பெருசாலாம் ஒன்றும் எதிர்பார்த்துட்டு இருக்க வேண்டாம். அதுக்காக பயப்படவும் வேண்டாம். அதாவது வந்து தண்ணி பூந்து அடிச்சிடுமோன்னு சொல்லிட்டு. ஏன்னா உங்களுக்கு ஒரு திட்டமிடலுக்காக தான் நான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ ஒரு திட்டமிடல் அறுவடைக்காக முக்கியமாக, அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். இப்போ வந்து திட்டமிடல் என்னென்னு இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. அறுவடை குலுங்க பழுத்தவங்கெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க, அறுவடையை முடிச்சிங்க. அதுக்கப்புறம் ஐயோ அம்மான்னு கத்துனா ஒன்றுமே நடக்காது, ரைட்டுங்களா? போயிட்டு மப்பு இப்படி தான் வரும் போயிடும் அப்படிலாம் நினச்சிங்களா? கிடையவே கிடையாது. இப்போ வந்து இருபத்தி ஒன்று நைட்டு பிடிச்சிதுன்னா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, அதாவது டெல்டாவில் ஒரு லேசாக மழை பெஞ்சாங்கன்னா டெல்டாவில் ஒரு மழை பெஞ்சுதுன்னா உடனே உங்களால் அறப்படுத்த முடியாது. பாக்கி மாவட்டங்களில் வேறு, டெல்டா வேறு. அதனால் வந்து அதை கொஞ்சம் நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணணும். அதனால் வந்து அலட்சியம் பண்ணாதீங்க. யாரும் கொடுக்க போகிறதில்ல. ஏன் அது உங்கள் உங்களுடைய உழைப்பு வீணாக போயிடும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். திரும்ப இதுக்கு அந்த இடைவெளியை அறிந்து அறுவடை பண்ணிவிடுங்க. இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இருக்குன்னா அதுக்கு முன்னாடி அறுத்துருங்க. இருபத்தி ஒன்றாந்தேதிக்குள்ளே அறுத்துருங்க. அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மழை பெய்யலைன்னு வச்சிங்களேன், இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு அறுவடையை முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் மாத கடைசி வரைக்கும் மழை இருக்குது. ரைட்டுங்களா? இந்த அஞ்சு ஆறு நாள் தான் கேப்பு இருக்குது. இதில் ஒரு நாள் மழை பெய்யாத நாள் இருக்குல்ல, மறுநாள் நீங்கள் அறக்கலாம்ல. அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சிங்க. காஞ்சி பதினேழு வந்து ஈரப்பதம் வேணும், பதினெட்டு ஈரப்பதம் வேணும்னு கேட்குறாங்க. அதுக்காக நான் கொஞ்சம் காய விட்டு சொடுங்கி விட்டு அறக்கிறேன் அப்படிலாம் இருந்தீங்கன்னா சுத்தமாக பாழாக போயிடும். என்னடா வந்து கெ- கெ- கெட்டதாகவே பேசுகிறான்னு நினைக்காதீங்க. ஏதாவது முதலாவது என்னை பொறுத்த வரைக்கும் தேத்த பாருங்கள். அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நல்லா விளைஞ்சிருக்கு, வீணாக்கிடாதீங்க. நான் வந்து பார்க்குற வரைக்கும் நான் சொல்கிறேன். அதனால் இது அறுவடை விவசாயிகளுக்கு போகணுன்னே தான் போட்டேன். ரொம்ப ஒரு ரொம்ப நாளாவது போட்டு இருந்தாலும் இதை வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இடைவெளி அறிந்து நல்லா க்ளீனாக போட்டிருக்கேன். முன்னாடி இருக்குது எப்போ எப்போ இடைவெளின்னு சொல்லிட்டு. இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ரைட்டுங்களா? ஆனால் ஆனால் வந்து மழைங்கிறது நிச்சயம். அறுவடை வந்து தள்ளி போடாதீங்க, தள்ளி போடாதீங்க, தள்ளி போடாதீங்க. இடுவலை இருந்து நீங்கள் வந்து அறுவடையை முடிக்க பாருங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா அது விஷயம் இல்லாமல் நான் சொல்லலை. அதனால் குறுவை விவசாயிகள் வந்து என்ன பாடுபட போகிறாங்க ஐ புரட்டாசி அறுவடையிலன்னு எனக்கு தெரியல. பார்ப்போம், புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.